Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இன்னைக்கு ஒடிசா ஃபேமஸ் ஒரு ஸ்வீட் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ பேர் என்னென்னா lavang Latika. இந்த ரெசிபி ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணாங்க. அவங்க பேர் ராமு பிரகாஷ். அவங்கள கமெண்ட் பண்ணாங்க, sister Odisha famous recipe lavang Latika sweet recipe போடுங்கன்னு. ஸோ அவங்கள கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, என்னால் போட முடியல. ஸோ இன்றைக்கி அந்த ரெசிபி செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். நான் முன்னாடி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மைதாவில் தான் செய்ய போகிறேன். ஆட்டால கூட செய்யலாம், மைதாவில் கூட செய்யலாம். நான் இன்றைக்கி எதுக்கு மைதாவில் செய்கிறேன்னா, நான் நம்ம கடையில் எப்படி ஸ்வீட் கடையில் எப்படி வாங்குறோன்னா அந்த ஸ்வீட்டு அந்த மாதிரி டேஸ்ட்டு வரக்காக தான் நான் இன்றைக்கி மைதாவில் செய்கிறேன். உங்களுக்கு மைதா வேண்டான்னா நம்ம ஆட்டால கூட செய்யலாம். ஸோ இன்றைக்கி வாங்க Odisha famous recipe lavang Latika செய்யலாம். ரொம்ப ஈஸியானதை எல்லாரும் செய்ய முடியும். நான் இன்றைக்கி பால்கோவா அன் அது பால்கோவானா ஸ்வீட் இல்லாமல் அன்ஸ்வீட்டட் பால்கோவாலே தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு பால்கோவா நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னா, உங்களுக்கு வேண்டான்னா நம்ம தேங்காய் பூரணம் எப்படி பண்ணுறோன்னா அது பண்ணிட்டு கூட பண்ணலாம். இது அங்கே என்ன கடையில் பால்கோவாவில் தான் செய்வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி பால்கோவாவில் அப்புறமா மைதாவில் செய்ய போகிறேன். வீடியோ பார்க்க முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க, நிறையா க சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமாக நம்ம சேனல் மொனிடைஸ் பண்ணலாம். மைதா ஒரு கப்பு. எப்போவுமே ஸ்வீட்டுக்கு கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு பிஞ்சு உப்பு இதை பண்ணணும், மிக்ஸ் பண்ணணும். நெய் டூ டேபிள் ஸ்பூன், பெரிய table spoon, two table spoon நெய். நெய் போட்டுட்டே நல்லா நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்படி பண்ணால் முட்டி மாதிரி ஆகிடும். அப்போனா நிறைய கரெக்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போது தண்ணி ஊற்றி ஊற்றி அந்த பவுலில் தான் ஒரு கப் தண்ணி எடுத்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஆட்டா எப்படி பண்ணுறோன்னா அந்த மாதிரி தான் பண்ணோம், கொஞ்சம் கொஞ்சம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு டோ ஆயிடுச்சு. பாருங்கள், நாம் ஆட்டா எப்படி பே பிசைகிறோன்னா அந்த மாதிரி தான் பிசையணும். ரொம்ப தண்ணியாக வேணாம், ரொம்ப ஹார்டாக வேணாம், கரெக்டாக இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இது மேலே நெய் தடவிட்டு வச்சிடலாம்.
கிச்சன் டவல் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி தட்டு வச்சுட்டு இருக்கட்டும். நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டெப்க்கு போகலாம்.
இது என்ன சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோயா. நம்ம ஹிந்தியில் இது கோயா சொல்கிறோம். நான் மில்க் மிஸ் மில்க் மிஸ்டில் கோயா வாங்கியிருக்கேன். அந் அந்த கோயானா என்னது, நம்ம பால்கோவா இருக்கேன்னா அது ஸ்வீட் இல்லாமல் அன்ஸ்வீட்டட் மில்க் மிஸ்ட் கோயா வாங்கியிருக்கேன், பால்கோவா வாங்கியிருக்கேன். அதே தான் கோயா சொல்கிறோம் நம்ம ஹிந்தியில். இப்போ கட் பண்ணலாம் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதுக்கே இப்போது நம்ம கிரேட் பண்ணிடலாம். பால்கோவா நம்ம எப்போவுமே இப்படி தான் இருக்கும்னா ஹார்டாக, கொஞ்சம் ஹார்டுன்னா என்ன பன்னீர் மாதிரி இருக்கும். இதுக்கே கோயா சொல்கிறாங்க. நான் எவ்வளோக்கா செய்கிறேன் அதை பார்த்து தான் எடுத்திருக்கேன். பால்கோவா ஸ்வீட் இல்லாத பால்கோவா, அவ்வளோதான். அப்போது அதே பால்கோவாவுக்கு கடாய் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் கொஞ்சம் வதக்கி விடலாம். ஏன்னா பச்சை வாசனை போவோம். நம்ம வதக்க போது அது மெல்ட் ஆகிடும். ரொம்ப மெல்ட் ஆகாது, கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் வதக்கணும், ரொம்ப வேண்டாம். லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கு ஒன்று தட்டில் இப்போது எடுத்துடலாம். அது கொஞ்சம் ஆறிச்சுன்னா அதில் நம்ம கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் போடலாம். நான் எடுத்திருக்க பாதாம், முந்திரி, காஞ்ச திராட்சை. உங்கள்கிட்ட பிஸ்தா இருக்கேன்னா உங்களுக்கு என்ன பிடிக்கும் ட்ரை ஃப்ரூட்ஸ் அதையெல்லாம் போடுங்க. போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடலாம் நல்லா. இந்த டைம்ல நம்ம சுகர் போட வேண்டாம். அது சுகர் இந்த இப்போ சூடாக கொஞ்சம் இருக்கேன்னா சுகர் இப்போ போட்டுட்டா அது தண்ணி விட்டுரும், அப்புறமா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். அதுக்கு இது கொஞ்சம் ஆறிச்சுன்னா, கொஞ்சம் ஃபுல்லாக ஆறிச்சுன்னா நம்ம சுகர் போடலாம். பவுடர் சுகர் தான் போட போடலாம். பவுடர் சுகர் உங்கள்கிட்ட இல்லைன்னா கிரைண்ட் மிக்சியில் போட்டுட்டு கிரைண்டிங் பண்ணிடுங்க, பவுடர் சுகர் ஆகிடும். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன், பெரிய டேபிள் ஸ்பூன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன் சுகர். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அது நல்லா செட் ஆகிடும். அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ நம்ம சாஸ்னி செய்யலாம். கடாய் வச்சுட்டு ஒரு கப் சுகர் எடுத்துட்டேன். சுகரில் ஒரு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிட்டேன். ரொம்ப நம்ம குலாப் ஜாமுன் மாதிரி சாஸ்னி வேண்டாம், நம்ம சும்மா பிசு பிசுன்னு கொஞ்சம் இருக்கும், அந்த மாதிரி தான் வேணும்.
பாருங்கள், நல்லா சாஸ்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மைதா வச்சுருக்கோன்னா அது கூட நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்ச நேரம் பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம பூரி எப்படி செய்கிறோம் பால் பண்ணிடலாம். பூரி எப்படி நம்ம செய்கிறோன்னா ரொம்ப மெலிசாக வேண்டாம், ரொம்ப திக்காக வேண்டாம், அந்த மாதிரி தான் இதை செய்யணும். பூரி சைஸில் தான் செய்யணும். ஃபஸ்ட்டு எல்லாம் பால் பண்ணிடலாம். நான் ஆறு கப் மைதா எடுத்தேன், அதில் பத்து லவங் லத்திகா வந்திருக்கேன். பாருங்கள், நான் எல்லாம் பால் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கொஞ்சம் மைதா போட்டு நம்ம பூரி மாதிரி செய்யலாம். பாருங்கள், ரொம்ப திக்காக இல்லை, ரொம்ப மெலிசாக இல்லை, இப்போ பூரி மாதிரி செய்யலாம். இப்போது நம்ம பால்கோவா நல்லா செட் ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப பிசு பிசுன்னா இருக்காது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா கொஞ்சம் ஹார்ட் ஆகிடும். இப்போது அப்போ தான் ஸ்டஃபிங்காக நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சமாக எடுத்துட்டு தண்ணி கப்பில் வச்சுக்கோங்க. பக்கத்தில் தண்ணி வச்சுட்டு ஃபுல்லாக சைடு ரவுண்டாக பண்ணிடுங்க. தண்ணி நம்ம சீல் பண்ணலன்னா அதுக்கு அதுக்கு தான் ஃபுல்லாக ரவுண்டாக தண்ணி தெ தடவுருங்க. தடவிட்டு ஃபஸ்ட்டு இது மேலே பால்கோவா மேலே போட்டுடலாம். அப்புறம் போட்டுட்டு கொஞ்சம் அமுக்கிட்டு இந்த பக்கம் எடுத்துகிட்டு அவ மேலே போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் அமுக்கலாம். ரொம்ப அமுக்கெல்லாம் வேண்டாம், கொஞ்சமாக அமுக்கலாம். அமுக்கிட்டு தண்ணி ரெண்டு சைடில் போட்டுட்டு சீல் பண்ணிடலாம். அப்புறமா அதுக்கு திருப்பி போடலாம். அந்த பக்கம் மடிக்கக்கூடாது, திருப்பி போட்டு இந்த பக்கம் ரெண்டு சைடு தண்ணி போட்டுட்டு நம்ம மடிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பக்கம் மேலே வச்சுட்டு மறுபடியும் இந்த பக்கம் எடுத்துகிட்டு அவ மேலே வச்சிடலாம். தண்ணி கொஞ்சம் போட்டுட்டு அவ மேலே வச்சிடலாம். எவ்வளோ அழகாக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா இவ்வளோ அழகாக தெரியும் தெரியுமா? பாருங்கள், நம்ம ஒரு பாக்கெட் ரெடி ஆயிடுச்சு. பாக்கெட் மாதிரி தான் இருக்குது தானே, குட்டி குட்டியாக. இப்போது அதே பேர் லவங் லத்திகா எதுக்குன்னா அதுக்கே லவங்க தான் சொல்லுவாங்க. நம்ம ஹிந்திலே லவங்க தான் சொல்லுவாங்க. நம்ம கிராம்பு யூஸ் பண்ணுறோன்னா கிராம்பு அதுதான் லவங்க. அதுக்கு அதில் போட்டுடணும், சீல் பண்ணிடணும். நான் ஒரு ஒன்று செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரொம்ப மைதாலாம் போட வேண்டாம், கொஞ்சமாக சும்மா மைதா போட்டுட்டு நம்ம பூரி செய்கிற மாதிரி செஞ்சுட்டு, ரொம்ப மெலிசாக வேண்டாம், ரொம்ப திக்காக வேண்டாம். பூரி நம்ம எப்படி செய்கிறோம் அந்த மாதிரி தான் பண்ணணும்.
பாருங்கள், பூரி மாதிரி பண்ணிட்டேன். ரொம்ப திக்காக இல்லை, மெலிசாக தான் இருக்குது. அதிலே ஒரு பால் கோவா வாங்கிட்டு நம்ம மிடில் சென்டரில் வச்சுட்டு ஃபுல்லாக ரவுண்டாக தண்ணி தெளிச்சிடலாம். தண்ணி தடவுலாம் தெளிச்சிடலாம், ஸோ சாரி தடவுலாம். தடவிட்டு ஃபஸ்ட்டு அவ மேலே போட்டுட்டு அமுக்கிட்டு, செகண்ட் அவ மேலே போட்டுட்டு அமுக்கிட்டு, திருப்பி போட்டுட்டு ரெண்டே சைடில் நம்ம தண்ணி தெளிச்சிட்டு அவ மேலே அவ மேலே பண்ணிவிட்டு நம்ம லவங்க அவ மேலே போட்டுடலாம், சீல் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். வா, பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தெரியுது? அப்படி சாப்பிட்றதுக்கு அப்படி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடாய் வச்சுட்டு கடாயில் என்ன சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப சூடு வேண்டாம், மீடியம்லேயே இருக்கணும். சூடு பண்ணிவிட்டு அதில் எல்லாம் போட்டு நம்ம பொரிச்சிடலாம். கோல்டன் ப்ரௌன் கலர் மாதிரி பொரிச்சு உடனே போட்டு திருப்பி போடக்கூடாது. யாருன்னா ஒடிஞ்சிரும், இல்லைன்னா சீல் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா எல்லாம் மேலே இருக்க ஸ்டஃபிங்னா அதெல்லாம் வெளியில் வந்துடும். அதுக்கு கொஞ்சம் அதை ஃப்ரை ஆயிடுச்சுன்னா அப்புறமா திருப்பி போட்டு போட்டு நம்ம ஃபுல்லாக கோல்டன் ப்ரௌன் பண்ணிடலாம். பாருங்க எப்படி கலர் வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா முறுமுறாக இருக்கும். நம்ம மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம் பிசைஞ்சிட்டோம்னா நல்லா முறுமுறாக வரும். அந்த மாதிரி தான் எல்லாம் பொரிச்சிடலாம். இப்போது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சாசனியில் போட, சாசனி கொஞ்சம் சூடாக இருக்கணும். அதில் போட்டு பெரட்டி ஒரு அதில் போட்டுட்டு இருக்க வேண்டாம். போட்டுட்டு ஒரு ஒரு மினிட் போட்டுட்டு அப்படியே திருப்பி போட்டுட்டு திருப்பி போட்டுட்டு மேலே சாசனியில் போட்டுட்டு எடுத்துடலாம். இல்லைன்னா கிறிஸ்பி இருக்காது, சாஃப்ட் ஆகிடும். அதுக்கு நம்ம ஒரு பிளேட்டுக்கு எடுத்துடலாம். கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கணும், மேலே கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கணும். உள்ளே தான் நம்ம ஸ்டஃபிங் போட்டிருக்கோன்னா அதே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அதுக்கு மேலே கொஞ்சம் அது ஸ்வீட்டாக இருக்காக மேலே சாசனியில் போடுவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அதே பாருங்கள், நல்லா சீல் பண்ணலன்னா அதுக்கு அந்த ஸ்டஃபிங் வந்துச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது பாருங்கள். கலர் எல்லாம் மஸ்த் வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்கு கூட அப்படி சூப்பராக இருந்துச்சு. lavang Latika sweet Odisha famous. பாருங்கள் எப்படி இருக்கு.
கண்டிப்பாக ஈஸி மெத்தடு தான், ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ டேஸ்ட் பண்ணுற பாருங்கள்.
நம்ம எப்படி ஸ்வீட் கடையில் ஸ்வீட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி தான் டேஸ்ட் இருக்கும். ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை. நம்ம ஆட்டாவில் செஞ்சோன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம கடையை மாதிரி செஞ்சுருக்கோன்னா எப்படி கடையில் ஸ்வீட் கடையில் கொடுக்குறாங்க அந்த மாதிரிக்காக தான் நம்ம இதெல்லாம் செஞ்சால். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஆட்டாவில் கூட செய்யலாம். சூப்பராக டேஸ்ட் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஈஸி ரெசிபி தானே. அதை செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், கொஞ்சம் கூட பிடிச்சிருக்குன்னா லைக் then subscribe guys. சேஃபாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. சந்திக்கிறோம் நெக்ஸ்ட் ப்ளாக்ல. பாய்.